எல்லாருக்கும் வணக்கம்ங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் விசேஷம் ஒன்று வரப்போகுது. அது எங்கள் வீட்டில் விசேஷங்கிறத விட நம்ம வீட்டில் வ விசேஷங்கன்னு சொல்கிறதாங்க கரெக்டு. அது என்னென்னா ஹரிக்கு வந்து காது குத்த போகிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலேயே குத்தி இருக்கோன்னு ரொம்ப லேட் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ஹரிக்கு வந்து பதிமூணு வயசு ஆயிடுச்சுங்க. முதல்ல ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த விசேஷம் பண்ணியிருக்க வேண்டியது, சில சூழ்நிலைகளால வந்து தள்ளி போயிடுச்சு. எங்க விதா?
ஆமாங்க, கோவிட் வந்தது, அதுக்கப்புறம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சென்னை போனா அந்த மாதிரி எல்லாம் நடந்ததுங்க.
ம் ம்
இப்போ ஃபைனலாக என்னென்னா நாங்கள் காது குத்து வைக்கிறதுவோ இல்லையோ, ஹரி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்
எல்லாத்துக்கும் காது குத்து பார்த்து எனக்கு எப்போ தாங்க காது குத்துவீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவன் கேட்டதுக்கப்புறம் தான் சரி நாங்கள் டக்குன்னு குத்திடலாம் அப்படிங்கிறக்காக காது குத்து வந்து முடிவு பண்ணி டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
ம் ஆமாம்
நம்ம சொந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சுங்க.
ஆமாம்,
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆமாங்க, எல்லார் வீட்டுக்கும் வந்து பத்திரிக்கை வைக்க முடியாது.
பத்திரிக்கை வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஆமாம். ம்
பொதுவான ஒரு வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் அழைப்புதல் கொடுக்குறோங்க.
ஆமாம்
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹரியை வந்து நீங்கள் காது குத்து பார்த்துட்டு ஹரியை வந்து நல்லா ப்ளஸ் பண்ணிட்டு போகணுங்க.
ஆமாம், இந்த காதுகுத்து நம்ம எங்கே வச்சுருக்கோங்கன்னா பொள்ளாச்சியில் கோயம்புத்தூர் ரோட்டில் முருகன் மண்டபம், முருகன் திருமண மண்டபத்தில் வர்ற வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தெட்டுங்க காலையில் பத்தே காலிலேருந்து பதினொன்னே முக்காலுக்கு நம்ம காதுகுத்து வச்சுருக்கோங்க. கண்டிப்பாக நாங்கள் இந்த வீடியோவில் கொடுக்குற பத்திரிக்கையை உங்களுக்கு நேரில் வந்து கொடுக்குற மாதிரி ஏற்றுக்கிட்டு ஹரியை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏன் கவிதா?
கண்டிப்பாங்க.
ஆமாம்
ஹரி, நீ ஏதாச்சும் சொல்கிறியா?
எல்லாரும் காது குத்துக்கு வந்துருங்க.
ஆமாம் ஆமாம்
எல்லாரும் காது குத்துக்கு வந்துருங்க. ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாம், நன்றிங்க.
நன்றிங்க.
நன்றி.
நன்றி.